Welcome to Tamil GK Academy. Current Affairs and TNPSC Notes. இரு பொருள் தரும் சொற்கள்: அம்பி படகு, தோணி, அடவி காடு, மிகுதி அல் இருள், வறுமை, ஆ பசு இரக்கம், ஆக்கம் செல்வம், காற்று ஆறு, எண் நதி, ஆழி மோதிரம், கடல், இன்னல் துன்பம், கவலை, இந்து சமயம் மதம், இகல் பகை, வலிமை, இடர் துன்பம், நோய், இருள் பகை துன்பம், உழுவை புலி, மீன்வகை, ஏர் அழகு, கலப்பை, நூல் ஆடைநூல் பாடநூல், ஈனும் தரும் உண்டாக்கும், தெரு பகை தண்டித்தல்.